ஆசிஃபா கேஸ் வந்து ஜம்மு காஷ்மீர்ல நடந்தது. அந்த ஜம்மு காஷ்மீர் எந்த திசையில இருக்குன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆனாலும் அதை வைத்து இங்க எவ்வளவு பெரிய அரசியல் நடந்தது. சரி, அரசியலே ஆக்க வேண்டாம், இதை பற்றி எதிர்கட்சிகள் பேசாமலே விட்டுடலாம். ஆளுங்கட்சி அதை எடுத்து நடத்தணுமா? நடத்துமா? நடத்தாது. ஆளுங்கட்சிக்கு ஒரு செக் வைக்கிறதே இந்த எதிர்கட்சிகள் தான். இவங்க எடுத்து அதை பேசாட்டியோ இதை முன்னெடுக்காட்டியோ அந்த பெண்ணுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்? நிர்பயா விஷயத்துல தான் நடந்தது, ஆசிஃபா விஷயத்துல தான் நடந்தது. அப்படி இருக்கும்போது இதை மட்டும் வந்து நீங்க எதிர்கட்சிகள் அரசியல் பயணம் செய்றீங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்வது எனக்கு வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. எதிர்கட்சிகள் போராட்டங்கள் நடத்துவதால் தான் இப்போ அந்த குற்றவாளியை பற்றி பல தகவல்கள் வெளியே வந்திருக்கு. ஆனா இந்த போராட்டத்தை கூட தவறு என்று சொன்னோம்னா அவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் கேள்வி கேட்பாங்க. ஜனநாயகத்தில் போராட்டங்கள் ஒரு அங்கம், அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளும் கட்சி, இங்க போராடாமல் எதுவுமே கிடைக்காது. மிக மோசமான ஒரு குற்றவாளி அவர். அந்த குற்றவாளியை நீங்க எப்படி ஒரு கல்விக்கூடத்திற்குள் உள்ளே விட்டீர்கள்?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
மாணவி பாலியல் விவகாரத்துல எதிர்கட்சிகள் அரசியல் விளம்பரத்திற்காக இதை பயன்படுத்துவதா அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
மாணவியோட பாலியல் வழக்கில் எதிர்கட்சிகள் அரசியல் செய்கிறது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கோர்ட்ல வந்து அதை கண்டித்திருக்கிறார்கள். அதற்கும் மேலாக அவங்க வந்து ஆளும் கட்சியையும் கண்டித்திருக்கிறார்கள். நீங்க ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதையும் கண்டித்திருக்கிறாங்க. அதனாலதான் அது எஸ்ஐடிக்கே போச்சு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கே போச்சு. இது அரசியலா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஒரு கேஸ்ல மட்டும் கிடையாது, எந்த கேஸாக இருந்தாலும் எந்த வழக்காக இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல எதிர்கட்சிகள் அதை தங்களுக்கு சாதகமாகத்தான் பயன்படுத்திக் கொள்ளும். எந்த கட்சியும் அது விதிவிலக்கல்ல, திமுகவும் அதற்கு விதிவிலக்கல்ல. ஆசிஃபா கேஸ் வந்து ஜம்மு காஷ்மீர்ல நடந்தது. ஜம்மு காஷ்மீர்ல நடந்ததுக்கு அப்புறம் இங்க அதை பற்றி அந்த ஜம்மு காஷ்மீர் எந்த திசையில இருக்குன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆனாலும் அதை வைத்து இங்க எவ்வளவு பெரிய அரசியல் நடந்தது, அதை வைத்து எவ்வளவு பேர் கொதித்தெழுந்தார்கள், எதோ சொன்னாங்க, எதோ பேசினாங்க. அதே மாதிரி டெல்லியில நிர்பயா அந்த பெண்ணுக்கு நடந்த இன்சிடென்ட் அப்போ இந்த இந்தியா முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் அதற்கு எதிராக கிளர்ந்து எழுந்தது. அந்த மாதிரி நிறைய போராட்டங்கள், அப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்தது. அப்புறம் இப்ப மணிப்பூர்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தப்ப அது இவ்வளவுக்கும் அது வந்து ஒரு அங்க இரண்டு இனக்குழுக்களுக்கிடையே இருக்கிற சண்டை தான். அதற்கு கூட இங்க வந்து மெழுகுவர்த்தி ஏந்தி எல்லாம் வந்து கட்சிக்காரவங்க எல்லாம் போகதான் செஞ்சாங்க. அதையும் அரசியலாக்கத்தான் செய்தார்கள். யாரும் இங்க அரசியலாக்காமலாம் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் சரி அரசியலே ஆக்க வேண்டாம், இதை பற்றி அரசியல் எதிர்கட்சிகள் பேசாமலே விட்டுடலாம், ஆளுங்கட்சி அதை எடுத்து நடத்தணுமா? நடத்துமா? நடத்தாது.
ஆளும் கட்சிக்கு ஒரு செக் வைக்கிறதே இந்த எதிர்கட்சிகள் தான். இவங்க எடுத்து அதை பேசாட்டியோ இதை முன்னெடுக்காட்டியோ அந்த பெண்ணுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்? அந்த மாதிரி நியாயம் கிடைத்திருந்தால் இந்த போராட்டங்களே தேவையில்லையே. அந்த பெண்ணுக்கு அந்த முதலில் அந்த ஆணை அவரை வந்து அரெஸ்ட் பண்ணும்போது அவர் கட்சியை சார்ந்தவர், இவங்க திமுக கட்சியை சார்ந்த, இவங்க என்னதான் இல்லைனாலும் பொது வெளிகளில் அவரை பற்றிய எல்லா விஷயங்களும் வெளிவந்து விட்டது. அவரை அரெஸ்ட் செய்யாவிட்டால் அவர் முதல்ல அரெஸ்ட் செஞ்சு அப்புறம் விட்டுடுறாங்க. அதற்கப்புறம் அது விஷயம் பெருசானதுன்னா திருப்பி அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது எந்த எதிர்கட்சியும் இதை பற்றி பேசாமலோ போராடாம இருந்தா அந்த அந்த ஆண் அவங்க எவ்வளவு ஈஸியா வெளியில வந்துருவாங்க, எவ்வளவு ஈஸியா அவங்களுக்கு தண்டனை கிடைக்காம போயிடும் இல்ல? நிர்பயா விஷயத்துல தான் நடந்தது, ஆசிஃபா விஷயத்துல அதான் நடந்தது. அப்படி இருக்கும்போது இதை மட்டும் வந்து நீங்க எதிர்கட்சிகள் அரசியல் பயணம் செய்யறீங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்வது எனக்கு வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. வேற எதுவும் பண்ண முடியாது. இப்ப ஆளும் கட்சியாக வேற கட்சி இருந்த dmk எதிர்கட்சியா இருந்தாலும் இதே தான் செய்து, இன்னும் சொல்ல போனா இதை விட அதிகமாவே செய்திருப்பார்கள். இந்த பொள்ளாச்சி விஷயம் கூட எடுத்துக்கலாம். பொள்ளாச்சியில் நடந்த விஷயத்துல அப்பயும் இதே தான் செஞ்சாங்க. அப்ப யாரும் வந்து எந்த கோர்ட்டும் வந்து யாரையும் கண்டிக்கவே இல்லை, நீங்க எதிர்க்க பண்ணாதீங்க, அரசியல் செய்யாதீங்க அப்படின்னு. போராட்டங்கள் என்பது செய்யத்தான் செய்வார்கள். அப்படியாவது இந்த வழக்கு நீர்த்து போகாமல் அந்த குற்றம் புரிந்தவனுக்கு சரியான தண்டனை கிடைக்கணும். இதுதான் இந்த போராட்டங்களின் வெளிப்பாடாக பார்க்கிறேன். வேற என்னதான் எதிர்கட்சிகள் செய்யணும்? சரி, ஆளுங்கட்சி எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு அமைதியா போய் உட்காந்துக்க முடியுமா? அப்படி செய்ய முடியாது. அப்படி செய்யவும் மாட்டாங்க. செய்தால் அவர்களுக்கு அப்புறம் வந்து அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான நியாயம் கிடைக்க போகிறதுங்க? அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கு எதிர்கட்சிகள் போராட்டங்கள் நடத்துவதால் தான் இப்போ அந்த குற்றவாளியை பற்றி பல தகவல்கள் வெளியே வந்திருக்கு. இன்றைக்கு இந்த கோர்ட் அதை எடுத்து விசாரித்து இப்ப அதற்கப்புறம் வந்து SIT போட்டதும் எதிர்கட்சிகளால் தான். இல்லாட்டி அதுவும் வந்து கோர்ட்டுக்கு சரியா போயிருக்காரு. இவங்க நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம், நாங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஒரு கொஞ்ச நாள் உள்ள போய் இருந்துட்டு அவன் பெயில்ல வெளியில வந்துருவான். பெயில்ல வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கூட நமக்கு தெரியவே தெரியாது. அது மாதிரி ஏகப்பட்ட வழக்குகள் இந்த மாதிரி குற்றங்கள் பாத்தீங்கன்னா பாலியல் வழக்குகள் ரிப்போர்ட் ஆறது வெறும் ஒரு 20% தான். ஒரு 100 வழக்குகள் 100 பிரச்சனை நடந்தா ஒரு 20 தான் வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் ஆகுது. அதுல தண்டனை என்பது குறைந்தபட்சம் ஒரு 2-3% தான் தண்டனை கிடைக்கிறது. அதுவும் பெரிய இடங்கள், கட்சிக்காரர்கள் இப்படி எல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமா நடக்கவே நடக்காது. அண்ணா நகர்ல நம்ம பார்த்தோமே, அந்த பெண் ஒரு சிறு சிறு பெண் குழந்தைக்கு நடந்தது. அவங்க தாய் தந்தையரை தானே வந்து காவல்துறையினர் வந்து அடிச்சாங்க, அவமானப்படுத்துறாங்க, எஃப்ஐஆர் போடாம இருந்தாங்க. அப்புறம் அது பெரிய போராட்டமா வெடிச்சதுக்கு அப்புறம் தான் அது வந்து உங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்க. அது சிபிஐக்கு கூட வழக்கு மாறிச்சு போச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகளின் அந்த போராட்டங்களால் தான் நடந்தது. இல்லாட்டி ஆளும் கட்சியை வந்து யாரும் கேள்வி கேட்க முடியாது. சாதாரண பொதுமக்கள் ஆளுங்கட்சியை எதிர்த்து போராடுவது கடினம். காவல்துறையை எதிர்த்து போராடுவது அதை விட கடினம். இந்த காவல்துறைக்கு அந்த மாதிரியான ஒரு அதிகாரம் இருக்கிறது. அவங்க நினைச்சா யாரு மேல வேணாலும் கேஸ் போட முடியும், அவர்கள் நினைத்தால் யாரையும் விசாரிக்க முடியும். அந்த அளவிற்கு அவங்களுக்கு பவர் இருக்கு. அதற்கப்புறம் நம்ம அதை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலை வரும். இன்றைக்கு எதிர்கட்சிகள் செய்யும் போராட்டம் என்பது ஜனநாயக முறைப்படிதான் செய்திருக்கிறார்கள். அறப்போராட்டம் தான். அவங்க ஒன்றும் மோசமா வந்து போராட்டம்லாம் எதுவும் செய்யலை. ஆனா இந்த போராட்டத்தை கூட தவறு என்று சொன்னோம்னா அவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் கேள்வி கேட்பாங்க. உங்களை நம்பி ஓட்டு போட்டோம், நீங்க என்ன கேள்வி கேட்காம இருக்கிறீங்க, ஆளுங்கட்சி செய்யும் தவறுகளை ஏன் சுட்டி காட்டாமல் இருக்கிறீங்க? இன்னொன்னு இதை வந்து பத்தி பேசணும்னா, உங்களுக்கு எவ்வளவு நாளைக்கு நம்மளுக்கு வந்து சட்டமன்றம் நடக்குதுங்க? குறைந்த அளவு தான் நடக்குது, ஒரு 2 நாள். அப்பயும் பேச முடியல அப்படின்னு அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்களே, கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களே சொல்றாங்க. நீங்க சட்டமன்றமே கூட்ட மாட்டேன்றீங்க, நடக்க மாட்டேன்றீங்க, எதிர்கட்சிகளிடம் எங்க கூட்டணி கட்சிகளிடம் கூட நீங்க வந்து எந்தையும் விசாரிக்க மாட்டேன்றீங்க, எங்க தொகுதியில என்ன பிரச்சனைன்றது கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க, செய்ய மாட்டேங்க. குறைகள் அங்கேயே இருக்கு, கூட்டணிக்குள்ளேயே இருக்கு. அப்ப எதிர்கட்சிகளை பற்றி நீங்க யோசிக்கவே வேண்டாம். இந்த ஆளும் கட்சி அவர்களை கண்டுக்கவே கண்டுக்காது. அவர்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்கவும் மாட்டாங்க. இன்றைக்கு அவர்களின் போராட்டத்தால் தான் இந்த பிரச்சனை பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மக்களுக்கு வந்து இதுல ஒரு நீதி, மக்களுக்கும் உண்மை தெரியுது. இல்லாட்டி முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, போலீஸ் ஒரு வாக்குமூலம் சொல்லுது, அதுக்கப்புறம் அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர் ஒரு விஷயத்த சொல்றார். நிறைய முரண்பாடுகள். இன்றைக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில பாதுகாப்பை வந்து அதிகரிக்கணும், மேம்படுத்தணும் அப்படின்னு ஒரு விஷயம் வருதுன்னா அது இவர்கள் போய் செய்த போராட்டத்தால் தான். இல்லாட்டி யாருக்குமே அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏன்னா இது வந்து முதல் முறையாக நடந்த விஷயம் இல்லை, ஏற்கனவே நடந்திருக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில. அங்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிக மிக குறைவு. அப்படி இருக்கிற அந்த ஒரு இடத்த சரி செய்யணும்னா இவர்கள் போராட்டத்தை வைத்து தானே சரி செய்யறோம். இல்லாட்டி யாருக்கு தெரிய போகுது இந்த விஷயம்? ஏன் சொல்லப்போனா கோர்ட்டுக்கே தெரியாது, இதை பத்தி எதுவுமே தெரியாம இருப்பாங்க. இது வெளியில் வருவதும் வெளி உலகுக்கு தெரிவதும் இந்த மாதிரியான போராட்டங்களால் தான். ஜனநாயகத்தில் போராட்டங்கள் ஒரு அங்கம். ஜனநாயக நாட்டில் அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளும் கட்சி, இங்க போராடாமல் எதுவுமே கிடைக்காது. ஆங்கிலேயருக்கு எதிராக போராடியதால் தான் நமக்கு வந்து இங்க சுதந்திரம் கிடைச்சது. இன்றைக்கு ஆளுங்கட்சிகளுக்கு எதிராக நாம் போராடுகிறோம் என்றால் அதற்கு நமக்கு ஏதாவது தீர்வு கிடைக்காவிட்டால் போராட்டத்தில் தான் இறங்க வேண்டியிருக்கும். அதை ஏன் அரசியல், நீ ஒரு பெண்ணோட இதை அரசியலாக்குறீங்க அப்படின்னு அவங்க சொல்ற போது, ஏற்கனவே நான் சொன்ன உதாரணங்கள் தான். அங்கெல்லாம் நீங்க அரசியலாக்காம இருந்தீங்களா? அங்கெல்லாம் வந்து யாரும் எதிர்கட்சிகள் போராடாமல் இருந்ததா? அவ்வளோ விஷயங்கள் முன்னோடியாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது எங்கேயும் அது நடக்குது. இந்த போராட்டம் என்பது அடுத்து இப்படியான ஒரு செயல் நடக்காமல் இருப்பதற்கு நமக்கு உதவினால் அதுதான் நமக்கு பெரிய உதவியாக இருக்கும். கோர்ட்ல போயிட்டு யாரும் பேச முடியாது. சாதாரண ஜனங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகி நீதி கிடைப்பதோ மிக கடினம். ஆனால் இன்றைக்கு அந்த எதிர்கட்சிகள் போராட்டம் செய்தால் நாளைக்கு வந்து ஆளும் கட்சி இதுல கொஞ்சம் பயப்படுவாங்க, இதை மூடி மறைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் அவர்கள் செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால ஜனநாயகத்தை பொறுத்தவரை போராட்டங்களை தவறு என்று சொல்வதற்கு யாருக்குமே உரிமை இல்லை. அது நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, இல்ல யாராக இருந்தாலும் சரி, அதற்கு வந்து நமக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன்ல அது முழு அரசியல் சாசனத்தில் முழு உரிமையும் இருக்கிறது. நமக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரிதான் எதிர்கட்சிகளுக்கும் இருக்குது. அறவழியில் எந்த போராட்டத்தையும் செய்யலாம். அப்படித்தான் அரசுகளை நாம் வந்து கண்டிக்க முடியும். அவர்கள் தவறு செய்யாமல் நாம் தடுக்க முடியும்.
தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிறார், ஒரு பெண் கல்லூரிக்கு சென்றால் அது சமூக புரட்சி அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். ஆனா அந்த மாணவி விவகாரத்துல இதுவரைக்கும் எதுவும் பேசாம அமைதி காத்து வருகிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எத்தனை வருஷம் ஆச்சு நமக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் வந்து ஒரு 60 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. திராவிட கட்சிகள் வந்து தமிழ்நாட்டுல வந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட 50 வருஷமா அவங்க தான் இருக்கிறாங்க. வேற எந்த கட்சியுமே கிடையாது இங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு வந்து கல்லூரிக்கு செல்வதுதான் சிறந்த பெண் ஒரு புரட்சி அப்படின்னு சொல்லும் போது, அப்ப இத்தனை வருஷமா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வேற எந்த கட்சியுமே இல்லை, இவங்க தான் இருக்கிறாங்க. திராவிட கட்சிகள் தான் 50 வருடம் மாத்தி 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 ஆட்சி செய்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கும் நீங்க வந்து பெண் கல்வியை வந்து ஒரு புரட்சி என்று சொல்ற அளவுக்குத்தான் நீங்க இங்க வச்சிருக்கிறீங்களா? அப்படின்னா நீங்க என்ன மாதிரியான ஒரு திராவிட மாடல் அரசு இது, சமூக நீதி அரசு என்பது எனக்கு புரியவில்லை. ஒன்று, இன்றைக்கு மாணவிகள் கல்லூரிக்கு செல்றாங்க. ஆனா எத்தனை பெண்கள் கல்லூரியை முடித்து வெளியே வந்து வேலைக்கு செல்கிறார்கள்ன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, பெண்கள் அதிகமாக வேலைக்கு போவது தமிழகத்தில் தான், இந்தியாவுல. ஆனா என்ன மாதிரியான வேலைக்கு போறாங்கன்றது ஒண்ணு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இவங்க அதிகமாக போவது எல்லாமே அடிமட்ட தொழில் வேலைக்கு தான். உங்களுக்கு வேலை அதாவது ஒரு பெரிய CEO, corporate கம்பெனில போறது, இல்ல டாக்டர்கள், மருத்துவர்களாக, இன்ஜினியர்களாக ஒரு பெரிய வேலையிலலாம் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கிறாங்க. ஆனா சராசரியாக அந்த மிடில் மேனேஜ்மெண்ட் சாதாரண வேலைகள் இருக்கும். நர்சஸ், டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் அதற்கு கீழே இந்த மாதிரியான வேலைகளுக்கு பெண்கள் செல்கிறார்கள். அதற்கு பல காரணங்கள் இருக்கு, சமூக காரணங்களும் இருக்கு. ஆனா கல்லூரிக்கு போகும் பெண்கள் அதிகரித்துள்ளார்கள், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது இவங்க இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஓவராலா இந்தியாவிலேயே அந்த மாற்றம் நிகழ்ந்து இருக்கிறது. ஏனால் 1-2 குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு பெண் குழந்தைகளாக போய் விடுகிறார்கள். அதெல்லாம் ஒரு காரணமா தான் நம்ம எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி சமூக காரணங்கள்னு இருக்கும். அப்ப 2 பெண் குழந்தைகள் இருக்கும் ஒரு பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக அனுப்புவாங்க. ஒரு பெண் குழந்தை இருப்போம் பெற்றோர்களும் அனுப்பதான் செய்வார்கள். ஒரு 10-15 குழந்தை இருக்கும் போதும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரல. அந்த மாதிரியா யாரும் சிந்திக்கவில்லை. ஆண் குழந்தைகள் நிறையாக இருக்கும், பெண் குழந்தைகளின் கல்வி வந்து பெருசாக அந்த அந்த காலங்களில் தேவைப்படலை. இன்னொன்னு, கிராமப்புறங்களிலிருந்து நகர்ப்புறங்களுக்கு நகர்ந்த அந்த மக்கள் தொகை கூட்டம் ஒண்ணு இருக்கு. அப்ப அந்த கிராமங்கள்ல இருந்து நகரங்களுக்கு நகரும் போது அங்கே தாங்கள் அங்க வந்து வாழ்க்கை வாழ்வதற்கும் தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்கும் பெண் கல்வி அவசியமானது. அப்ப உங்களுக்கு அடிப்படை கல்வியே வந்து உங்களுக்கு காலேஜ், கல்லூரி ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற அந்த பட்சத்துல கல்லூரிக்கு போகும் பெண்கள் அதிகமான. ஆனா கல்லூரியில் போய் படித்து வெளியில வரும் பெண்களுக்கு எவ்வளவு சதவீதம் தாங்கள் படித்த அந்த கல்விக்கு வந்து வேலை கிடைக்குதுன்றது பெரிய கேள்விக்குறி. இதை சொன்ன முதலமைச்சர் வேறு ஒரு விஷயத்த சொல்லாம விட்டுட்டார். பெண் குழந்தைகள் திருமணம் அது அதிகமாக பாலகர், அந்த பெண் குழந்தைகள் 18 வயதுக்கு குறைவான குழந்தைகள் திருமணம் அதிகமாக தமிழகத்தில் நடக்கிறது. 40% அதிகரித்துள்ளது. அதை பற்றி சொல்லவே இல்லை அவங்க. அது அப்புறம் எப்படி அவங்க அதற்கப்புறம் காலேஜ் போறது அதெல்லாம் இருக்கும். பெண் குழந்தைகள் திருமணம் முந்தா நேரத்து கூட 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். கிருஷ்ணகிரியில் 14 வயது பெண் குழந்தை கர்ப்பமாக, குழந்தை திருமணம் நடந்து கர்ப்பமாக வந்து அந்த கர்ப்பத்தை வேற வழி இல்லாம அதை வெளியே எடுத்திருக்கிறாங்க. அந்த பெண் உயிருக்கு ஆபத்துன்னு. அது ஒரு கேஸ் இல்ல, இது மாதிரி பல கேசுகள். நிறைய குழந்தைகள் பெண் குழந்தையாக இருக்கும்போது திருமணம் செய்யப்பட்டு இந்த மாதிரி கர்ப்பவதியாகி மருத்துவமனைக்கு வருகிறார்கள். அதில் இறந்து போன பெண்களும் உண்டு. இதை என்ன பண்ணியிருக்கிறீங்க நீங்க? இதை எப்படி தடுத்திருக்கிறீங்க? வரதட்சணை கொடுமையால் இறக்கும் பெண்களின் எண்ணிக்கையும் தமிழகத்தில் அதிகரித்துள்ளது. அதுக்கப்புறம் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்லுவாங்க, குடும்ப சூழலில் நடக்கும் வன்முறைகள், அதில் அதிகம் பாதிக்கப்பட்ட பெண்களும் இருக்காங்க. ஸோ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரித்துள்ளது. இதை பத்தியெல்லாம் பேசணும் நீங்க. பெண் கல்வி தேவைதான். கல்விக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அறிவு வேற, கல்வி வேற. அந்த கல்வியை கற்ற பெண்கள் எந்த மாதிரியான வேலைக்கு சொல்றாங்க. இன்னொரு விஷயமும் நடக்குது. சாதாரணமாவே என்னன்னா, பெண்களின் உழைப்புக்கு தகுந்த ஊதியமும் கிடைப்பதில்லை. ஆண்களின் ஊதியம் அதிகமாகவும் பெண்களின் ஊதியம் குறைவாகவும் தான் இருக்கிறது. இதை வந்து லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்க போய் டேட்டா எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஆண்களுக்கு தான் ஊதியம் அதிகமாகவும் அவர்களுடைய வளர்ச்சி அதிகமாகவும் இருக்கிறதே தவிர பெண்களுக்கு ஊதியம் கம்மியாகத்தான் கிடைக்கிறது. இதெல்லாமே வந்து நான் அதே மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க, திறன் வளர்ப்பு. திறன் வளர்ப்புல வந்து பெண்களுக்கு என்ன மாதிரியான திறன் வளர்ப்பு கொடுத்துருக்கீங்க நீங்க? என்ஜினியரிங் காலேஜஸ் நிறைய மூடியாச்சு. ஆண்களே இப்ப இன்ஜினியரிங் படிக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் அதை மூடி மறந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க. பெண்கள் எந்த மாதிரியான கல்விக்கு போறாங்க? நீங்க கல்லூரிக்கு போறாங்க, வெறும் டிகிரியை முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போறாங்களான்னு பார்க்கணும்ல. எத்தனை சதவீத பெண்கள் வந்து சிறப்பான அவர்கள் கல்விக்கு தகுந்த வேலைக்கு சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு டேட்டாவும் எடுக்கணும். அந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகளுக்கு முதலமைச்சர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். கல்லூரிக்கு போறாங்களே தவிர நிறைய பேர் அதற்கப்புறம் வந்து எதுவுமே செய்யறது கிடையாது. வீட்டோடு இருந்துறாங்க, கல்யாணம் ஆயிடுது, இல்ல வந்து அவர்களுக்கு படித்த படிப்புக்கான வேலை கிடைப்பதில்லை. இதெல்லாம் தான் உண்மை. அதனால பெண்களின் முன்னேற்றம் என்பது எந்த வகையில இவங்க தீர்மானிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. கல்லூரிக்கு போவதால் மட்டுமே பெண்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அது ஒரு தவறான முன்னுதாரணம். கல்லூரிக்கு போன பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதுதான் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை உணர்த்தி இருக்கு. அப்புறம் ஒரு செவிலியர் பெண் இதுல நடந்தது புதுக்கோட்டையில, செவிலியர் பெண்ணுக்கு கற்பழித்து எப்படி செத்தா தெரியல, கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார். இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்க்கலாம், நீங்க படிக்க முடியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண்ணை பின்தொடர்ந்து போய் இப்பதான் தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இதுல ரயில்வே ட்ராக்ல தள்ளினது.
மாதிரி பாலியல் தொல்லைக்கு ஆளாகிறார்கள் பெண்கள். பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு எதுக்கு? படிப்பதற்கும் கல்லூரிக்கு போது இதை. ஆனா அங்க பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறதே அந்த அரசு. அப்ப அதை பத்தி நம்ம பேசித்தானே ஆகணும். ஒண்ணு ஸ்டால்கிங்னு சொல்லுவாங்க, பின்தொடர்ந்து வருதல், இந்த மாதிரி ஹராஸ் பண்றது, அவர்களை துன்புறுத்துவது பாலியல் ரீதியாக, அப்புறம் பாலியல் வன்கொடுமை, அப்புறம் இந்த லவ்ன்ற பேர்ல வந்து போட்டு டார்ச்சர் பண்றது, இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். பெண்களுக்கு வந்து வீட்டை விட்டு வெளியே வந்த அடுத்த தருணமே அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் தான் போகிறது. பல பிரச்சனைகள் வருகிறது. இதையெல்லாம் தடுத்தாதான் அந்த பெண்கள் முழுமையாக கல்லூரி படிப்பை முடிப்பார்கள். நிறைய பெண்கள் கல்லூரி படிப்பை முடிப்பதே கிடையாது. அதுவும் டேட்டால இருக்கு. அதை முடித்து வெளியே வந்து ஒரு சரியான வேலைக்கு அவர்கள் அமர்ந்து தங்களை தாங்களே அவர்கள் காத்து கொண்டால்தான் இவர் சொல்ற அந்த எல்லாமே கிடைச்சதுன்னு அர்த்தம். அங்கதான் பெண் விடுதலை கிடைக்குது, பெண்களின் உரிமை வருகிறது, எல்லாமே வருது. ஆனா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இல்லை. அதை முதலமைச்சர் பார்த்து சரி செய்தால் உண்மையில் அவரை வந்து நமக்கு நன்றி, அவருக்கு நன்றி சொல்லுவோம். வெறும் வாய் பேச்சால பெண்கள் வந்து கல்லூரிக்கு வந்துட்டாங்க, பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டாங்க, அதுக்கு வந்துட்டாங்க, இதுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்றதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. அங்கே அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா? தங்களுக்கு கிடைக்கக்கூடிய நியாயமான வேலைகள் வாய்ப்புகளை பெறுகிறார்களா? அந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லியே ஆகணும். எத்தனை பெர்சன்டேஜ் இவங்க எடுக்க, ரொம்ப போக வேண்டாம். இவரின் அமைச்சரவையில் எத்தனை பெண்கள் அமைச்சராக இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்பதான் 2 பேரும் 3 பேரும் இருக்காங்க. முதல்ல ஒன்னே ஒண்ணுதான் இருந்தாங்க, 3 பேர் இப்பதான் வந்திருக்காங்க. நீங்க அந்த 33% ஏன் உங்க அமைச்சரவையிலே கொடுக்கலையே? நீங்க ஒரு படிச்ச என்ன, வேலை வாய்ப்பு வந்து என்ன? சரி, அடுத்து நீங்க எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, எம்பி எலெக்ஷன், எத்தனை பெண்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்க? வெறும் கவுன்சிலர் லெவல்ல கொடுத்துட்டு வீட்டுக்கார் பின்னாடியே நிக்கிறாங்க எல்லாரும். நிறைய இடங்கள்ல வந்து கவுன்சிலருங்க, பஞ்சாயத்து தலைவிகளை வந்து அவர்கள் கணவன்மார்கள் தான் இயக்குகிறார்கள். அந்த பெண்கள் இயங்குவதே கிடையாது இங்க. அவர்கள் தன்னிச்சையாக எந்த செயலும் செய்ய முடியாது. இதுதான் இங்க பெண்களின் நிலைமை தமிழகத்தில். இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். இவங்க ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிறாட்டியும் அதுதான் உண்மை. இது எப்படி பெண்கள் முன்னேற்றம்னு நம்ம ஏத்துக்கிறது என்பதே தெரியவில்லை. கல்லூரிகளுக்கு பெண்களை வைத்தெல்லாம் இவர் வந்து ஒரு கணக்கு போட்டு நாங்க பெண்களுக்கு பெரிய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். ஒரு பெண்ணாகவே நான் சொல்கிறேன். உண்மையில் அது மாதிரியான ஒரு நிலைமை வந்து தமிழகத்தில் இல்லை. அதுதான் உண்மை.
திமுக அரசாங்கத்தை பார்த்து மக்களும் எதிர்கட்சிகளும் வைக்கக்கூடிய யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி நீங்க எப்படி பாக்குறீங்க? அது மட்டும் அல்லாமல் ஞானசேகரன் என்பவர், நீங்க வந்து துணை முதல்வர் சொன்ன மாதிரி தான் என்னை வந்து கிறிஸ்டினா பார்த்தா கிறிஸ்டின், இந்துவா பார்த்தா இந்து, முஸ்லீமா பார்த்தா முஸ்லீம் அப்படின்ற மாதிரி ஞானசேகரனை நீங்க ஒரு கொள்ளைக்காரனா பார்த்தா கொள்ளைக்காரன், ஒரு பாலியல் வன்கொடுமை செய்யவனா பார்த்தா அதுவாகவும் இருக்காரு, ஒரு பிரியாணி செய்யக்கூடியவனா பார்த்தா பிரியாணி கடைக்காரராகவும் இருக்காரு. அவர் யாரு அப்படின்ற ஒரு பெரிய ஒரு தேடல் வந்து தமிழகத்தில் இருக்கு. அவர் பின்னணி என்னன்றதும் பார்க்கப்படுது. நீங்க இதெல்லாம் எப்படி ஜி பாக்குறீங்க?
நீங்க ஒரு விஷயத்தை விட்டுட்டீங்க. அவர் கட்சிக்காரரா பார்த்தா கட்சிக்காரராகவும் இருக்காரு.
ஏன்னா அவர் எடுத்த படங்கள் அப்படி. அவர் மா சுப்பிரமணியம் அவர்களோட எடுத்த படம், உதயநிதி அவர்களோட நிறைய பேர் எங்க கூட நின்று படம் எடுக்கிறாங்க, அவங்க எல்லாம் எங்களுக்கு தெரியுமா அப்படின்லாம் கேட்கறாங்க. ஆனா அவர் ஒரு கட்சி பொறுப்புல கூட இருந்திருக்கிறார். சில கட்சி இது ப்ரோக்ராம்ல எல்லாம் கலந்துட்டு இருக்க வீடியோஸ் எல்லாம் வந்திருக்கு. அது போக அவர் மேல் ஏகப்பட்ட குற்றங்கள். அதுல வந்து ஒரு பாண்டிச்சேரியில ஒரு தொழிலதிபரை கடத்தி பணம் மிரட்டிய ஒரு வழக்கும் இருக்கிறது, ஒரு பாலியல் வழக்கும் இருக்கிறது, அப்புறம் திருட்டு வழக்கு இருக்கு. இப்படி ஏகப்பட்ட வழக்கு. இப்படி ஏகப்பட்ட வழக்கு உள்ள ஒவ்வொருத்தர் நம்மளோட தமிழ்நாட்டின் பிரீமியர் இன்ஸ்டிடியூட்னு சொல்லுவோம், மிக பிரபலமான ஒரு யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி, அதுக்குள்ள சர்வ சகஜமா போயிட்டு வர்றாரு. எப்படி அனுமதி கொடுக்குறீங்க நீங்க? செனட் மெம்பர்ஸும் சரி, இல்ல அங்க இருக்க அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கிற ப்ரொஃபசர், லெக்சரர், அந்த கமிட்டி மெம்பர்ஸ் எப்படி அலோவ் பண்றீங்க? உங்களுக்கு எப்படி தெரியாம இருக்கும்? இவர் மேல இவ்வளவு வழக்குகள் இருக்குது என்பது எப்படி தெரியாம இருக்கும்? அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல. அப்ப நீங்க விட்டுருக்கீங்க. இது எப்படிப்பட்ட ஒரு அப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா, இவருக்கும் அங்க இருக்கும் அங்க அதிகாரிகளாக இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டியில பல்கலைக்கழக அதிகாரிகளா இருக்கட்டும், பல்கலைக்கழக ப்ரொஃபசர், லெக்சரர் எல்லாருக்கும் இவருக்கு தொடர்பு இருக்கிறது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இல்லாட்டி அவரை வந்து உள்ள விட மாட்டாங்க. இவங்களோட எல்லாம் பழக்கம் வச்சிருக்கிறாரு, போயிட்டு வரட்டு வந்துட்டு இருந்திருக்கிறாரு. ஏன்னா அவருடைய நம்ம அபிஷியலா நமக்கு தெரியல, அவருடைய மொபைல்ல கூட நிறைய காணொலிகள் எல்லாம் பார்த்திருக்கிறதா வந்து நமக்கு தகவல் மட்டும் தான் தெரியுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. அது பார்த்தாதான் அது கோர்ட்ல போய் விசாரணை நடந்த பிறகுதான் நமக்கு தெரியும். ஆனால் மிக மோசமான ஒரு குற்றவாளி அவர். அந்த குற்றவாளியை நீங்க எப்படி ஒரு கல்விக்கூடத்திற்குள் உள்ளே விட்டீர்கள் அப்படின்னா, அவருக்கு அங்க இருக்கும் கல்வியாளர்களுடன் என்ன தொடர்பு, அதிகாரிகளுடன் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படின்ற கேள்வி நமக்கு கண்டிப்பாக வருகிறது. இந்த யார் அந்த சார் அப்படின்னும் போது எஃப்ஐஆர் வெளியில விட்டது ஒரு பக்கம் தவறாக இருந்தாலும், பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், அந்த பெண்ணுக்கு செய்த ஒரு பெரிய அநீதியாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் பல செய்திகளை நமக்கு கொண்டு வருது. அதுல அந்த சார்ன்னு யாரையோ சொல்றாங்க. பிளஸ் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க, அவருக்கு ஒரு பெரிய கார், ஒரு விலை உயர்ந்த கார் ஒண்ணு அவர் வச்சிருந்திருக்காரு, அது வந்து யூனிவர்சிட்டிக்கு வெளியில நின்னுது அப்படின்றாங்க. அவர் மொபைல் போன்ல பேசும்போது ஒரு சாரை யாரோ ஒரு சாரை பற்றி பேசுறாரு. அந்த சார் யாருன்றதான் இன்றைக்கு கேள்வியாக இருக்கு. அப்படின்னா இவருடைய தொடர்பு அந்த பல்கலைக்கழகத்துக்குள் இருக்கிறதாகத்தான் தெரிகிறது. இவர் அமைச்சர்களுடன் தொடர்பு இருந்ததா இல்ல பெரிய ஆட்களுடன் தொடர்பு இருந்ததா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனா கண்டிப்பாக ஒரு உயர் பதவியில் ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கும் சில பலருடன் இவருக்கு தொடர்பு இருந்துள்ளது. இல்லாட்டி இவ்வளவு ஈஸியாலாம் அண்ணா யூனிவர்சிட்டியில போக முடியாது, இவ்வளவு பெரிய கார் வச்சிருக்க முடியாது, இவ்வளவு சர்வ சகஜமாக நீங்க எல்லா கட்சி நிகழ்ச்சிகள்லயும் வந்து உலா வர முடியாது. இது எல்லாமே இருந்திருக்கு. அப்படி என்றால் இவருக்கான தொடர்புகள் பெரிதாக இருந்திருக்கும். இவருடைய தொடர்புகள் சக்தி வாய்ந்த நபர்களுடன் இருந்திருக்கிறது. அதற்காக இவர் ஏதோ செய்திருக்கிறார் என்பது நல்லா தெரியுது. இந்த மாணவி கொடுத்த புகாரில் கூட இவர் இப்படிப்பட்ட ஆள் தான்ற அவங்களே சொல்றாங்க.
இந்த மாதிரி வேலை செய்யறவங்கன்றது அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அவரை எதிர்த்து தான் அவங்க வந்து வழக்கே தொடுத்திருக்கிறாங்க. அப்படி சொல்லும் போது இந்த சார் யாருன்றது ஞானசேகர் தான் சொல்லணும். ஞானசேகரை நீங்க கேட்டீங்க யார் இவர், அவர் ஒரு குற்றவாளி, பெரிய குற்றவாளி, பெரும் குற்றவாளின்னு கூட சொல்லலாம், மோசமான ஒரு குற்றவாளின்னு கூட சொல்லலாம். அவருக்கு யாருடனெல்லாம் தொடர்பு இருந்தது அப்படின்றது வெளிவந்தால்தான் நமக்கு வந்து அந்த சாரை கண்டுபிடிக்க முடியும். ஆனா அது வெளிவருமா அப்படின்னு என்ன கேள்வி கேட்டீங்கன்னா ஆண்டவனுக்கே வெளிச்சம். இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் தான். ஏன்னா எடுத்த உடனே முதல்ல வந்து இவர் என்ன சொல்லிட்டார், ஐஜி இந்த இவர் ஒருத்தர் தான் அதுல சம்பந்தப்பட்டிருக்காரு எடுத்த உடனே சொன்னார். அதையே வந்து நீதிமன்றம் கண்டித்துள்ளது. இன்னும் வந்து உங்களுக்கு இன்வெஸ்டிகேஷனே ஆரம்பிக்காத போது நீங்க எப்படி கன்க்ளூஷனுக்கு வரீங்க, ஒருத்தர் தான் தொடர்புல இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த பெண் ஒருத்தரை மட்டும்தான் சொல்லி இருக்கிறாருன்னு நீங்க சொன்னது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து நீதிமன்றம் வச்சிருக்கு. இங்கெல்லாம் பார்க்கும்போது இதுல பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த பல நபர்கள் இதில் சம்பந்தப்பட்டுள்ளார்களோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கு நமக்கு. அது பொய்யாக போனால் மிக மிக சந்தோஷம். ஏன்னா எனக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஆசையே கிடையாது. நிறைய பேர் ஈடுபட்டிருக்கணும், நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும்ன்ற ஆசையெல்லாம் கிடையாது. அப்படி இல்லாத பட்சத்தில் மிக மிக சந்தோஷம். ஆனால் பல சந்தேகங்களை நமக்கு இது கொடுக்கிறது. யாரோ சிலர் இதில் தொடர்ந்து ஈடுபட்டு இருப்பார்கள். பல பெண்கள் இதில் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப அந்த எஃப்ஐஆர் வந்ததுனால அந்த பெண்கள் பயப்படுவாங்க. கண்டிப்பாக முன் வந்து கம்ப்ளைண்ட்டோ இல்லை எதுவும் சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த ஒரு பெண் விஷயத்திலே அவங்க கண் கூட பார்த்திருப்பாங்க. அதனால இந்த வழக்கு இதையும் இந்த பெண்ணையும் தாண்டி போகுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டா தான் இருக்கு. எப்ப என்னதான் வந்து எஸ்ஐடியும் சரி போலீஸும் சரி நாங்கள் எல்லா பாதுகாப்பையும் தருறோம், நீங்க வந்து வெளிப்படையா வந்து சொல்லுங்க அப்படின்லாம் அறிக்கை கொடுத்திருந்தாலும் பெண்கள் வெளி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஒரு பெண்ணை எந்த அளவு மனதளவில் எப்படி பாதிக்கப்பட்டிருப்பாள், உடல் அளவில் அந்த குடும்பம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கும் என்பது நம்மளால் உணர முடிகிறது. இந்த எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தைரியமா ஒரு பெண் வந்து சொல்லணும்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாகத்தான் படுகிறது. எனக்கு தெரிஞ்ச அந்த சார் வெளிவருவது மிக கடுமையான ஒரு விஷயம்தான். ஏன்னா கண்டிப்பாக இது ஆரம்பத்திலே முடிவு பண்ணப்பட்டதாக தான் தெரிகிறது. சாரை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு முடிவு நன்றாக தெரிகிறது. அதற்கு ஞானசேகரன் வேணா பலியாடாவார். ஏன்னா அவர் ஏற்கனவே குற்றவாளி தான். அவர் உள்ள போயிட்டு நான் தான் இருந்தேன், நான் யாரையும் சொல்லலன்னு சொன்னா யாருக்கு தெரிய போகிறது? அவர் தான் உண்மையை சொல்லணும். அந்த சார் யாருன்னு சொல்லிட்டு ஞானசேகரன் தான் சொல்ல முடியும். அவர் எப்படி சொல்லுவாரு? அவர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவராக இருக்கும்போது எப்படி சொல்லுவார்? கண்டிப்பாக அது அந்த சார் வெளிவருவதற்கான வாய்ப்பே இல்லை. எப்படி நம்ம வேங்கை வயல்ல இன்றைக்கு வரைக்கும் ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாமல் வேங்கை வயல மலத்தை கலந்தவன் யாரு யாருன்னு காட்டு கத்தல் காட்டு கூச்சல் போட்டுட்டு இருக்கோமோ, அதே மாதிரி யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு 2026 வரைக்கும் காட்டு கூச்சல் போட்டுட்டு நாமளும் ஓஞ்சு போக வேண்டியதுதான். அது வெளிவருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.